இந்த நோன்புல செய்யக்கூடிய இபாதத்துல முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல குறைஞ்சிக்கொண்டே வரக்கூடிய ஒரு இபாதத், அதுவும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா துவா தான். துவாவும் பாவ மன்னிப்பும். நம்ம நினைக்கிறது என்னது, நோம்புடைய நேரத்துல குர்ஆன் குர்ஆன் குர்ஆன், இத குர்ஆன் கண்டிப்பாக ஓதணும் தொழணும். ஆனா பிளஸ் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல நம்மளை கனெக்ட் பண்ணக்கூடிய துவாவை அதிகமாக செய்யணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான்ல, என்னுடைய அடியான் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்டால் அவனுடைய பிடரி நரம்பை விட நான் சமீபமாக இருக்கிறேன். அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னா. அப்ப இந்த நோன்புடைய ஒவ்வொரு நாடிலுமே அல்லாஹ் நம்ம இடத்துல இருந்து நம்ம எதை கேட்கிறோமோ அதை அங்கீகரிக்கிறான். ஏன் அங்கீகரிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் இந்த நோன்பிற்கென்று சில முக்கியமான ஒரு நியாமத்தை வச்சிருக்கான். எப்படிப்பட்ட நியாமத் என்றால், அல்லாஹ் கூறியதாக ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதன் ஆதமினுடைய ஒவ்வொரு மகனும் செய்யக்கூடிய இபாதத் அவனுக்குரியது. நான் என்ன என்ன நன்மை செய்யறேன், என்னென்ன தீமை செய்யறேனோ அதுக்கான கூலியா யார் கொடுக்கா எனக்கு? நான் தான் எடுத்துக்கிறேன். நான் செஞ்ச தீமைக்கான கூலி எனக்கு கிடைக்கும், நான் செய்யற நன்மைக்கான கூலி எனக்கு கிடைக்கிறது. நோன்பை தவிர அல்லாஹ் சொல்றான், ஏன் நோன்பு எனக்குரியதாக இருக்கிறது, யாருக்குரியதாக? அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கிறது. அதற்கான கூலியை நான் கொடுக்கிறேன். ஏழிலிருந்து எழுநூறு மடங்கு வரை நான் நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப அல்லாஹ் நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்மள நோம்புல வாஷ் பண்ணும்போது, நிற்கும் போது நம்ம உட்கார்ந்து சல்லால இருந்து அந்த செய்யற துவா நமக்கு நேரம் இல்லைன்னா சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அல்லாட்ட ஒரு துவா செய்யலாம். வீட்டுல இருந்து பள்ளிவாசலுக்கு மதரசாக்கு வருகின்ற நேரத்துல ஒரு துவாவை செய்யலாம். இந்த நேரத்துல மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் துவாவை கொண்டு அலங்கரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த உலகத்துக்காண்டி மட்டும் துவா இல்ல, மறுமைக்கான ஒரு துவா இருக்கு, கபருக்கான ஒரு துவா இருக்கு, குழந்தைகளுக்கான ஒரு துவா இருக்கு. நமக்கு கேட்கறதுக்கு ஒண்ணு ரெண்டுலாம் இல்லை. இப்ப கேட்க சொன்ன ஒரு லிஸ்ட் போட்டுட்டாங்கன்னா கட கட கடன்னு எழுதுற அளவுக்கு ஒரு புக்கு டைரி அளவுக்கு என்ன செய்யப்படுது, நமக்கான தேவைகள் இருக்கு. ஆனா கேட்கறதுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கவே மாட்டோம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனை துவா நம்ம செஞ்சிருப்போம், இன்னைக்குள்ள இன்றைய தினத்தில் எத்தனை துவா நம்ம செஞ்சோம், எவ்வளவு தேவை இருக்கானா இன்னைக்கு நமக்கு மறுமைக்கும் கபருக்கும் நம்மளுடைய இந்த இம்மையுடைய வாழ்க்கைக்கும் எவ்வளவு துவாக்கள், எவ்வளவு தேவைகள் இருக்கு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். இப்ப நோன்பினுடைய மிக முக்கியமான ஒரு இபாதத் நம்ம சொன்னோமே ஃபர்ஸ்ட், நம்ம விட்டு மரணித்தவர்களுக்காக நான் என்ன அமல் செய்ய முடியும்னா துவா தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, ஆதமுடைய மகன் மரணித்த பிறகு அவனிடத்துல மூன்று விஷயங்களை தவிர எல்லாம் துண்டிக்கப்படும். அதுல ஒண்ணு, சாலிஹான குழந்தை தன்னுடைய பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா அவனை பின் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் மௌத்தா போயிட்டேன்னா என் பிள்ளைங்க எனக்கு செய்யக்கூடிய துவா மட்டும் தான் என்ன செய்யப்படுது, எனக்கு நம்ம கடைசி மறுமை நாள் வரைக்கும் என் மன்னரை இருக்கிற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த துவாவை நீங்கள் செய்யுங்க செய்யுங்க. துவா என்பது நம்ம நினைப்பதை போன்று சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இபாதத்தினுடைய தலையாய ஒரு இபாதத், இபாதத்தினுடைய ஒரு ஆணிவேரான ஒரு விஷயம். இபாதத்துக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு இபாதத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னா துவா தான். ரசூலா எப்படி எல்லாம் துவா செஞ்சாங்கன்னா, நான் சோம்பேறியா இருக்கக்கூடாது, நான் சோர்வா இருக்கக்கூடாது, கஞ்சனாக இருக்கக்கூடாது, நான் நோயுற்றவராக இருக்கக்கூடாது, இப்படிதான் ரசூலா துவா செஞ்சாங்க.
என்ன சொல்றாங்க ரசூல்? செருப்பு பிஞ்சிட்டா அல்லாட்ட கேளுங்கன்னா, செருப்பு வாறு பிஞ்சிருச்சா அல்லாட்ட கேளுங்கன்னா. நம்ம நினைப்போம் பெரிய மாட மாளிகை நான் கெட்டும் போது அதுக்கு தேவையான பாதி கெட்டிட்டா அல்லா மீதி மட்டும் எனக்கு நீ தந்தா போதும்னு நினைப்போம். அந்த பாதியை ஃபர்ஸ்ட் யார் தான் கொடுத்தா? அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான். அப்ப நம்ம நினைக்கிறதே பெரிய விஷயத்தை தான் அல்லாட்ட கேட்கணும்னு நினைக்க போய் தான் இன்னைக்கு நிறைய பேர் துவா செய்யறதே இல்லை. பிள்ளைங்களை தினமும் வீட்டுல இருந்து அனுப்பும் போது ஃபியாமான் இல்ல அல்லாவுடைய பாதுகாப்புல போயிட்டு வா, அல்லாஹ் என்னுடைய பிள்ளை உன்னுடைய அமானிதம் நம்ம சொல்லுறதை யோசிக்கிறோம். ஆனா எதுக்கு நம்ம என்ன துவாவை கேட்கணும்னு நினைக்கிறோம் மனசுல? டென்த்து டுவெல்த்து போகும்போது நல்ல மார்க் வேணும்னு யோசிக்கிறோம். நம்ம நினைக்கிறதெல்லாம் ஹையஸ்டா தான் அல்லாட்ட கேட்கணும்னு நினைக்கிறோம். அதான் தப்பு. நம்ம சின்ன சின்ன காரியங்கள்ல கூட காலையில நான் சகருக்கு எந்திக்கணும்ன்றத கூட யார்கிட்ட தான் நான் கேட்கணும்? நம்ம அல்லாஹ்விடத்துலதான் கேட்கணும். இந்த இடத்துல இருந்து நம்ம நல்ல மாதிரியா போய் சின்ன விஷயம் சமையல மிக சிறப்பா நான் ரொம்ப ஸ்பீடா நல்ல சுவையா நான் செய்யணும்னாலும் நான் யார்கிட்ட தான் கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல. இதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரார்த்தனை என்பது இபாதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். முதல் வணக்க வழிபாடே இபாதத், அந்த துவா தான். அது துவாவும் இபாதான்றாங்க, அதுவே நமக்கு தெரியாது. துவா என்பது, பிரார்த்தனை என்பது, இபாதத் என்பதே நமக்கு தெரியாததுனாலதான் துவாவை இன்னைக்கு விட்டுருதோம். ஒவ்வொரு சஜிதாவையும் அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கும் போது எவ்வளவு சிறப்பா இருக்கும். அது கஷ்டப்பட்டு கண்ணீர் விடும் போதுதான் நம்ம கேட்கணும்னா இல்ல, சந்தோஷமா இருக்கும் போது என்னுடைய அடியான் என்னை நினைக்கிறாங்க, நான் சந்தோஷமா இருக்கும்போது அவனை நினைப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதன் வந்து அவன் ஒரு முஃமின் எப்படி இருப்பானா, அவன் சந்தோஷமான நேரத்துல அல்லாஹ் நினைப்பான், அவன் துக்கமான நேரத்துல அல்லாஹ்வை நினைப்பான். அப்ப நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். அப்ப நம்ம மகிழ்ச்சி இல்லாம கவலையில இருந்தாலும் அல்லாஹ்விட அல்லாஹ்வை பிளேம் பண்ணாம அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். அப்ப இந்த துஆ என்பது நோன்பினுடைய இபாதத்துகளை மிக முக்கியமான முதல் விஷயமாக இருக்கிறது. சென்ற ரமலான் கிடைக்காதவர்களுக்கு இந்த ரமலான் கிடைத்திருக்கு. நான் அடுத்த ரமலானை அடைவனா என்று எனக்கு தெரியாது. என்னுடைய இந்த ரமலானினுடைய முப்பது நோன்பும் உனக்கு ஏ உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களாக இருக்கணும். ஒரு நிமிடமும் ஒரு நேரத்தையும் நான் வீண் விரயம் செய்துவிடக் கூடாது. அவ்வளவுக்கு அவ்வளவு. ஏன்னா நீ எனக்கு கூலி கொடுக்குற, ஏன்னா உன்கிட்ட இருந்து டைரக்டா எனக்கு அங்கீகாரம் ரெக்கக்னைஸ் கிடைக்க போகுதுன்னா, சோ இது கரெக்டா நான் வந்து என்ன செஞ்சிடணும், கால்குலேஷன் பண்ணி நான் கொண்டுட்டு போகணும். எல்லா விஷயம் எல்லா காரியங்களும் யார்கிட்ட தான் இருக்கு. நம்ம நினைப்போம் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் அல்லாட்ட கேட்கணுமா? ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த ரெண்டு பேரும் ஒரு ஆள் நல்ல வசதியா இருக்காரு, ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. வசதியா இருக்க ஆளுக்கு தெரியும் இவர் வந்து நல்ல நண்பரும் கூட, இவர் இந்த நோக்கத்துக்கு தான் என்கிட்ட வராருன்னு நமக்கு தெரியும். பேசிட்டு போயிடுவார். மூணாவது ஒரு நபர், அவர் எதுக்கு வந்தாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமே. அப்ப ஏன் நீங்க அவருக்கு தேவையானதை நீங்க செய்யல? நான் என்ன அவன் கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்லுதேன்? அவன் கேட்டா நான் கொடுக்காம என்னைக்காவது இருந்திருக்கேனா? என்கிட்ட ஏன் அவன் கேட்கல? அவன்கிட்ட போய் கேட்டா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு அவனுக்கு தெரியாதா? அவன் என்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய, அவன் நீ இதுக்கு தான் வந்திருக்கேன்னு ஏன் கொடுக்க கூடாது? ஈகோ. ஒரு மனுஷனுக்கு மனுஷனே ஈகோ பார்க்கும்போது ரப்புல் ஆலமீன் எப்பேற்பட்ட ரப்புல் ஆலமீன், அகிலத்தை எல்லாம் படைச்ச ரப்பு, அல்லாஹினுடைய அடிமைன்னு ஒவ்வொரு இடத்துலயும் அல்லாஹ் நம்மளை பத்தி பேசுறானா? அல்லாஹ் பேசும்போது எப்படி குர்ஆன்ல நம்மளை கூப்பிடுறானா, பாவம் செய்யக்கூடிய பாவிகளை நம்மளை பத்தி பேசல, பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியார்களே. ரொம்ப டீப் ஆக்கிட்டான் அல்லாஹ் நம்மளை. நம்ம பாவம் செய்யறோம்னு அல்லாஹ்க்கே தெரியுது, பாவிதான் நமக்கும் தெரியுது. அப்ப அல்லாஹ் நம்மளை கூப்பிடும் போது எப்படி பேசுறான்? பாவம் செய்யக்கூடிய என் அடியார்களே, உங்கள் பக்கத்துல தான் இருப்பேன். இப்ப கேட்கும்போது நம்ம என்ன யோசிக்கிறோம்? இதை போய் அல்லாட்ட கே இதை போய் அல்லாட்ட கேட்கவான்னு யோசிக்க அல்லாவை சிறுமைப்படுத்துறோமா, நம்ம எண்ணத்தை சிறுமைப்படுத்துறோமா? யோசிச்சு பாருங்க. இதை கூட நான் என் ரப்புட்ட தான் நான் கேட்பேன். மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எப்படி வளர்த்தாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட ஒரு சுவையான உணவு வேணுமா அல்லாட்ட கேளுங்கன்னாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இது யாருமா உனக்கு கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தா நான் அல்லாட்ட கேட்டான். அப்ப ஈமான் அந்த குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி அல்லாஹ் உள்ளத்துல ஏற்படுத்தி கொடுத்தான்? சின்ன காரியமோ பெரிய காரியமோ, ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஈகோவா இருக்கும்போது ரப்புல் ஆலமீன் எதை எதிர்பார்க்கிறான் என்றால், அல்லாட்ட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா நம்ம என்ன, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், உனக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த பட்டியலிட்டுறதுக்கு ஒரு சோம்பேறி, வாய் வலிச்சிரும், நேரம் ஆயிரும்னு ஒரு சோம்பேறி. கொஞ்சம் கொஞ்சமா கேளுங்க. ஒரே வக்துல நான் ஃபுல்லா உட்காந்து துவா செய்வேன் இல்ல, இப்ப கொஞ்சம் கேட்டா போதும். அடுத்த வக்துல உயிரோட இருக்கும்போது அடுத்து கொஞ்சம் கேட்டா போதும். அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் எதிர்பார்க்கிறது இந்த ஒண்ணுதான். எனக்கு இந்த நேரத்துல இது நடக்கணும். ஒண்ணு லேட்டா நடக்கலாம், இல்ல ப- பையன் அல்லாஹ் தராம கூட போனான்னா அதுக்கான ஞாபகத்தை அல்லாஹ் எங்க கொடுக்கலாம்? மறுமையில. அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம இழக்காம என்னுடைய காரியங்கள் ஒண்ணு ஒண்ணே நான் பட்டியலிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்பதை தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான். இந்த இபாதத்தை பற்றி பிடிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நம்ம நோன்பின் ஒண்ணுல இருந்து அடுத்த வருஷம் உட்காரும் போது இந்த நம்ம இபாதத்தை விடாம நம்ம செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது.